Jammu Kashmir மாநிலம் நம்மோடு இருக்கும், ஆனால் அது சுதந்திரமாக இயங்கும். அங்க வேற யாரும் போய் நிலம் வாங்க முடியாது. அங்க இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நிலம் சொந்தம். ஆனால் இவர்கள் வந்து அந்த முன்னூத்தி எழுபதையே நீக்கிவிட்டார்கள். ஜம்மு காஷ்மீரை மூன்று யூனியன் பிரதேசங்களாக உடைத்து விட்டார்கள். இன்றைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தையும் ஜம்மு காஷ்மீரையும் முழு மாநில அந்தஸ்துள்ள மாநிலமாக நாங்கள் அறிவிப்போம் என்று காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரை உடைத்து நொறுக்கியது அரசமைப்பு சட்டத்திற்கு செய்த அவமதிப்பு. அடுத்து caa ஒரு சட்டம், குடியுரிமை சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம். அதை எதிர்த்துதான் நாம தேசம் காப்போம் பேரணி திருச்சியில நடத்தினோம். தேசம் காப்போம் பேரணி இப்ப நடத்தின மாநாடு இல்லை, அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு இருபதுல கொரோனா டைம்ல ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேசம் காப்போம் பேரணி. அந்த caa சட்டம் என்ன சட்டம்னா, அயல் நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு தஞ்சம் புகிற அகதிகளில் முஸ்லீம்களை தவிர மற்றவர்களுக்கு குடியுரிமை தருவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? முஸ்லீம்களை இந்த அரசு வெறுக்கிறது. யார் வேணாலும் வந்தா குடியுரிமை தருவாங்களாம், சிட்டிசன்ஷிப். ஆனா முஸ்லீம்கள் வந்தா தரமாட்டோம். இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஒரு மதம் சார்ந்து இயங்கக்கூடாது அரசு, அதுதான் செக்யூலரிசம். ஆனால் இவர்கள் நாங்கள் மதம் சார்ந்துதான் இயங்குவோம், வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை தருவோம், முஸ்லீம்களுக்கு தரமாட்டோம். இந்த முஸ்லீம் வெறுப்பை தொடர்ந்து இங்கே தக்க வைக்க பார்க்கிறார்கள். modi மீண்டும் பிரதமரானால் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. modi மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். modi மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள். modi மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவார்கள். சங்கராச்சாரியா சபா என்ற ஒரு அமைப்பு ஒரு எட்டு பத்து மாதங்களுக்கு முன்னால் உத்தரப்பிரதேசம் காசியிலே ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கை டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன், புதிதாக அவர்கள் உருவாக்கி இருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் நகல். ஏன் அரசமைப்பு சட்டம் புதுசாக உருவாக்கணும்? ஏற்கனவே அம்பேத்கர் தலைமையிலே உருவான அரசமைப்பு சட்டம் தானே இன்றைக்கு ராகுல் காந்தி போகிற இடங்கள் எல்லாம் அந்த பிரியாம்பிள் எடுத்து காட்டுறார். பிரியாம்பிள், அந்த முகப்புரை, அதுலதான் சொல்றாங்க இந்த நான்கு கோட்பாடுகள்: நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், மதசார்பின்மை, பன்மைத்துவம், கூட்டாட்சி தத்துவம். இதுதான் கான்ஸ்டிடியூஷன். இவை அனைத்துக்கும் எதிரான கும்பல் தான் ஆர் எஸ் எஸ் கும்பல்.
அம்பேத்கர் ஜெயந்தியை கொண்டாடுவார்கள், அம்பேத்கர் பெயரை சொல்லுவார்கள். இந்த தலித் சமூகத்திலிருந்து சில பேரை கையிலே வைத்துக் கொண்டு ஊர் ஊராக அனுப்புவார்கள். நானும் பறையர் தான், நானும் ஆதிதிராவிடர் தான், நானும் தலித்துனா வருவான். அவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் காரர்களால் அனுப்பப்படுகிற ஏவல் ஆட்கள், கூலி ஆட்கள். அதனால்தான் நான் ஒரு கூட்டத்தில் மேலவளவிலே சொன்னேன், சாதியை சொல்லிக் கொண்டு ஊருக்குள் யாராவது வந்தால் அவர்களை எதையாவது கழட்டி அடியுங்கள் என்று சொன்னதற்கு காரணம் அதுதான். பிழைப்புவாதிகள். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பிஜேபி. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய துடிக்கிற ஒரே கும்பல் ஆர் எஸ் எஸ். அவர்களுடைய அரசியல் சமூக நீதியை கூடாது. சமூக நீதியை பேசக்கூடிய பாமக அந்த கூட்டணியில் போய் சேர்ந்திருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு கூடாது. நாம சாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரிக்கிறோம். Thi mu ka சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு அறிக்கையை சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு சாதி எஸ்சி எஸ்டி எவ்வளவுன்னு தெரியும். எஸ்சி எஸ்டி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எடுக்கிறாங்க. ஓபிசியில சாதிவாரி கணக்கெடுப்பு கிடையாது. ஒவ்வொரு சாதி ரெட்டியார் எவ்வளவு கணக்கு தெரியாது, தோராய கணக்கு தான். அது மாதிரி வன்னியர் எவ்வளவு தோராய கணக்கு தான். ஆனால் தமிழ்நாட்டிலே பறையர் எவ்வளவு என்பது புள்ளி விவரம் உண்டு, டேட்டா உண்டு. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு டேட்டா உண்டு. அந்த மாதிரியான ஒரு பாப்புலேஷன் ஸ்டடி, ஒரு ஒரு சர்வே எடுக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு எல்லா கட்சியும் வைக்கிற கோரிக்கை. ஓபிசி சமூகத்தினரை சாதிவாரி அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்தி ஒவ்வொரு சமூகமும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து அதற்கு ஏற்ப அவர்களுக்கான நலத்திட்டங்களை செய்ய வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிற கட்சி பிஜேபி. சொல்ல சொல்லுங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று பிஜேபியால் சொல்ல முடியுமா? இந்த தொகுதியிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களால் சொல்ல முடியுமா? edappadi பழனிசாமி என்றைக்காவது modi யை விமர்சித்து பேசியிருக்கிறாரா? பிஜேபியை விமர்சித்து பேசியிருக்கிறாரா? tamilar உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம்னு முழக்க வைக்கிறார். என்ன இது தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு நடக்கிற தேர்தலா? இது தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு நடக்கிற தேர்தலா? இது நாடாளுமன்றத்திற்கு நடக்கிற therthal. டெல்லியிலே யார் பிரதமர் என்பதை கேள்வி எழுப்புகிற therthal இந்த therthal. இந்த நேரத்தில் பொருத்தமில்லாத முழக்கத்தை வைக்கிறார் edappadi பழனிசாமி அவர்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தை விமர்சிக்கிறார், பிஜேபி அரசாங்கத்தை விமர்சிப்பதில்லை. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை விமர்சிக்கிறார். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்த நரேந்திர modi யை விமர்சிக்கிறாரா? விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் கொண்டு வந்தது தளபதி ஸ்டாலினா நரேந்திர modi யா? தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டம் கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசா இந்திய ஒன்றிய அரசா? இன்றைக்கு விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் வட இந்திய மாநிலங்களிலே. இன்றைக்கும் தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் வட இந்திய மாநிலங்களிலே. யாரை எதிர்த்து? நரேந்திர modi யை எதிர்த்து. ஏன் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற edappadi பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு கூட்டத்தில் கூட பாஜகவை பற்றி விமர்சிக்கவில்லை? கேள்வியை நீங்கள் எழுப்புங்கள். சில பேர் சொல்றான், அவங்க பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டாங்க, அதனால நம்ம ரெட்டலைக்கு போடலாம். இதெல்லாம் இதெல்லாம் அரசியல் அறியாமை.
ஒரே ஒரு உறுப்பினர் அதிமுகவில் வெற்றி பெற்றால் கூட அவர்கள் மறுபடியும் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிப்பார்களே தவிர அவர்கள் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். அதிமுக ஆதரவோடு தான் caa சட்டம் நிறைவேறியது. அதிமுக ஆதரவோடு தான் விவசாயிகளுக்கு எதிரான வேளாண்மை சட்டங்கள் நிறைவேறியது. அதிமுக ஆதரவோடு தான் இங்க ஒரே ஒரு ஆள் தான் லோக்சபாவில், ஆனா மாநிலங்களவையில பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஆதரவு பதினோரு பேரோ இன்னும் பதிமூணு பேரோ அவங்க சப்போர்ட் பண்ணி தான் அந்த சட்டங்களை நிறைவேறிச்சு. இல்லைன்னா நிறைவேறி இருக்காது. தொழிலாளர்கள் சட்டம் நாற்பத்தி நான்கு சட்டம் இருந்துச்சு. அதை நாலு சட்டமா இன்னைக்கு சுருக்கிட்டாங்க. தொழிலாளர்கள் சங்கம் வைக்க முடியாத அளவுக்கான சட்டம் வந்திருக்கு. அந்த சட்டத்தை ஆதரித்து ஓட்டு போட்டது அதிமுக. ஏன்னா அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட். இப்ப ரெண்டு பேரும் நாடகம் ஆடி தனித்தனியா நிக்கிறாங்க. நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா எங்க ஆளுங்க ரெட்டலைக்கு போட்டவங்க எம்ஜிஆர் காலத்துல ஜெயலலிதா காலத்துல ரெட்டலைக்கு போட்டவங்க கூட இப்ப Udaya sooriyaனுக்கு போடுறாங்க. இதை தடுக்கணும்னா நான் வெளியே நின்னாதான் சரியா இருக்கும். இதுதான் edappadi அவர்களின் நோக்கம். இதுதான் நரேந்திர modi யின் திட்டம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா நிக்க வேண்டாம், சண்டை போட்டுக்கிற மாதிரி போட்டுக்குவோம், தனியா நிக்கிற மாதிரி நிற்போம். அப்பதான் முஸ்லீம்களை கொஞ்சம் ஓட்டை புடுங்க முடியும், கிறிஸ்தவ ஓட்டை கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை புடுங்க முடியும். எப்படியும் திமுக அதிமுக திமுக கூட்டணியை பிடிக்காத சில முஸ்லீம்கள் இருப்பாங்க, சில கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. அந்த ஓட்டை எல்லாம் மொத்தமா நம்ம வாங்கணும்னா நீ தனியா போ, நான் தனியா நிற்கிறேன். அவர்களுக்கு இடையிலே அந்தரங்கத்தில் இருக்கிற உள்ளீடான ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தான் தனியா நிற்கிறார்களே தவிர ஏமாந்து விடாதீர்கள் மக்களே. இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஆற்றல் வாய்ந்த ஒரே அணி இந்தியா கூட்டணி தான். அண்ணன் தளபதி அவர்கள் முயற்சி எடுத்து உருவாக்கி இருக்கிற, ராகுல் காந்தி அவர்களின் முயற்சியால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணியால் தான் சிறுபான்மை மக்களை பாதுகாக்க முடியும். ஆகவே.